புதிய காலை புதிய மாற்றம், மனதில் சந்தோஷமே, இனிய கீதம் வசந்த ராகம் என்றும் உற்சாகமே, அன்பு ஒன்றாகிடவே புது வாழ்வின் வழியாகுமே. ரேடியோ வேரித்தாஸ் என்றும் உங்களுடன். ரேடியோ வேரித்தாஸ் என்றும் உங்களுடன், என்றும் உங்களுடன்.
அன்பார்ந்த tamil Veritas நேயர்களே, வணக்கம். இன்றைய நாள் புனிதர்கள் என்கிற இந்த தொகுப்பில் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி இந்த நாளிலே தாய் திருஅவையானது புனித கன்னிமரியாவின் ஊழியர் துறவு அவையை நிறுவிய புனிதர் எழுவரை நினைவு கூர்ந்து கொண்டாடுகின்றது. யார் இந்த எழுவர்? இவர்கள் செய்த காரியம் என்ன? திருச்சபைக்கு இவர்கள் ஆற்றின பணி என்ன? இவர்களிடமிருந்து நாம் என்ன பாடம் கற்றுக்கொள்ளலாம் என்பதை இந்த நிகழ்ச்சியில நாம் தெரிந்து கொள்ளலாம். வாங்க. அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலே தாய் திரு அவை புனித கன்னிமரியாவின் ஊழியர் துறவு அவை நிறுவிய புனிதர் எழுவரை நினைவு கூர்ந்து கொண்டாடுகிறது. யார் இந்த எழுவர் என்று நாம் பார்க்கிற பொழுது இவர்கள் முறையே புனிபுலியூஸ், அலெக்சிஸ், அமேதியூஸ், ஹைக், சொஸ்தெனஸ், மனேத்தூஸ் மற்றும் போனகுந்தா. இவர்கள் எழுவர் இந்த புனித கன்னி மரியாவின் ஊழியர் துறவு அவையை நிறுவியவர்கள். இவர்கள் வாழ்ந்த காலம் என்ன என்று நாம் பார்க்கிற பொழுது பதிமூன்றாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அந்த காலகட்டத்தில் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், அதுவும் குறிப்பாக பிளாரன்ஸ் நகரில் உள்ள மக்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், கடவுளை மறந்து, இயேசுவின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை மறந்து, திருச்சபையின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை மறந்து இவர்களுடைய வாழ்க்கை மாறுபட்டதாக மாறி விடுகிற ஒரு நம்பிக்கை இல்லாத வாழ்க்கையாக, மனம் போன போக்கிலே தங்களுக்கு எது சரிப்படுதோ அதை மட்டும் செஞ்சுட்டு போறக்கூடிய மனநிலை அந்த நூற்றாண்டுல பதிமூன்றாம் நூற்றாண்டுல வேகமாக பரவி வருகிறது. அந்த மக்கள் மத்தியில இந்த எழுவர் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, அன்னை மரியாள் மீது ஆழமான பக்தி கொண்டு ஒரு குழுவாக கூடுறாங்க. அதுவும் குறிப்பா ஒரு நாள் அவங்க வந்து ஜெபித்து கொண்டிருக்கிற பொழுது ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டு ஆகஸ்ட் மாசம் பதினைந்தாம் தேதி அன்னை மரியாளினுடைய விண்ணேற்பு பெருவிழாவின் போது மாதா என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, அன்னை மரியாள் இந்த எழுவருக்கும் காட்சி கொடுக்கிறார். காட்சி கொடுத்து அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, என்னுடைய மகனுடைய பணியை நீங்கள் ஆர்வமாய் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த எழுவருக்கும் பார்க்கிற பொழுது அதுல நான்கு பேர் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே திருமணம் முடித்தவர்களாக இருக்கிறாங்க. அப்போ அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, அந்த நாலு பேரும் தங்களுடைய குடும்பத்தை ஓரளவுக்கு என்ன செய்யறாங்க, கரையேற்றிட்டு திரும்பி துறவு வாழ்க்கை மேற்கொள்வதற்காக வராங்க. அப்ப இந்த ஏழு பேரும் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு தனிமையான இடத்திற்கு போறாங்க. பிளாரன்ஸ் நகரை விட்டு லா கமார்ஷியா என்னும் இடத்திற்கு போறாங்க. அங்க போய் என்ன செய்யறாங்க, இறைவேண்டலிலும் நோன்பிலும் என்ன செய்யறாங்க, வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. இதை கேள்விப்பட்ட அங்குள்ள மக்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, இவங்களை கூட்டம் கூட்டமா என்ன செய்யறாங்க, பார்க்க போறாங்க. மக்கள் கூட்ட கூட்டமா வர்ற காரணத்தினால இவங்களால ஜபத்திலும் நோன்பிலும் என்ன செய்ய முடியல, தங்களுடைய நேரத்தை செலவழிக்க முடியல. மக்கள் வந்து பார்ப்பது இவங்களுக்கு ரொம்ப இடையூறா இருக்கிறது. அதனால இவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, தனிமையான ஒரு காட்டுக்கு போயிருவோம், ஒரு பாலை நிலத்திற்கு போயிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு தனிமையான ஒரு பாலை நிலத்திற்கு என்ன செய்யறாங்க, அவங்க போறாங்க. ஆனா அங்க போனாலும் கூட இந்த மக்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, அந்த பாலை நிலத்தை தேடி போறாங்க. அவங்க போன பாலை நிலத்தினுடைய பெயர் மொந்தே சொனாரியோ என்று சொல்லக்கூடிய இந்த பாலை நிலத்திற்கு என்ன செய்யறாங்க, இந்த ஏழு பேரும் போறாங்க. அங்க ஒரு சின்ன கோவில் கட்டி அங்கே இறைவனிடம் வேண்டுவதும் தவ முயற்சிகளை மேறெடுப்பதுமாக இருக்கிறாங்க. இருந்த போதிலும் கூட மக்கள் இவர்களை தேடி வராங்க. அங்கேயும் உங்களுக்கு ஜபமும் தபமும் தடைபடுகிறது. இப்படி நாட்கள் போய்கொண்டு இருந்தக்கூடிய சூழல்ல அவங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு காட்சியை காண்றாங்க. அந்த காட்சி அவங்களுடைய வாழ்க்கையை ஒரு படி மேலே உயர்த்தக்கூடியதாக இருக்கிறது. அது என்ன காட்சி? இந்த பாடலை கேட்டுட்டு வாங்க, நான் அந்த என்ன காட்சி அப்படின்ட்டு நான் சொல்றேன்.
தினம் தினம் எனில் அருள் வரம் தரும் மரியே தாய் மரியே, வசந்தங்கள் வரும் வாழ்வினில் இன்று உனை நான் வாழ்த்த வந்தேன்.
தினம் தினம் எனில் அருள் வரம் தரும் மரியே தாய் மரியே, வசந்தங்கள் வரும் வாழ்வினில் என்று உனை நான் வாழ்த்த வந்தேன். வானதூதர் வாழ்த்து சொல்ல வாழ்வை சுமந்தவளே, வாடி நின்ற மாந்தர் நெஞ்சில் வசந்தம் வீசச் செய்தாய்.
வானதூதர் வாழ்த்து சொல்ல வாழ்வை சுமந்தவளே, வாடி நின்ற மாந்தர் நெஞ்சில் வசந்தம் வீசச் செய்தாய்.
மனமதில் வலம் வரும் வளர்பிறையே, வழியினில் ஒளி தரும் விடிவெள்ளியே.
மனமதில் வலம் வரும் வளர்பிறையே, வழியினில் ஒளி தரும் விடிவெள்ளியே. எந்த அருளே அழகே அன்பே அமுதே ஆண்டவனின் தாயே, தினம் தினம் எனில் அருள் வரம் தரும் மரியே தாய் மரியே, வசந்தங்கள் வரும் வாழ்வினில் இன்று உனை நான் வாழ்த்த வந்தேன். காலமெல்லாம் காத்திருந்த கடவுளை காணச் செய்தாய். காக்கும் தேவன் கரங்களையே எம் வாழ்வில் உணர வைத்தாய்.
காலமெல்லாம் காத்திருந்த கடவுளை காணச் செய்தாய். காக்கும் தேவன் கரங்களையே எம் வாழ்வில் உணர வைத்தாய்.
இதயத்தில் எழுந்திடும் இறையவளே, இகமதில் சுடரென திகழ்பவளே.
இதயத்தில் எழுந்திடும் இறையவளே, இகமதில் சுடரென திகழ்பவளே.
புது உலகம் மலர்ந்திட புதுமைகள் புரியும் வேளையின் நாயகியே, தினம் தினம் எனில் அருள் வரம் தரும் மரியே தாய் மரியே, வசந்தங்கள் வரும் வாழ்வினில் இன்று உனை நான் வாழ்த்த வந்தேன். தினம் தினம் எனில் அருள் வரம் தரும் மரியே தாய் மரியே, வசந்தங்கள் வரும் வாழ்வினில் இன்று உனை நான் வாழ்த்த வந்தேன்.
அன்புக்குரியவர்களே, அது என்ன காட்சி அப்படின்னு சொன்னா, ஒரு நாள் அவர்கள் ஆலயத்துல ஜெபித்து கொண்டிருக்கிற பொழுது அன்னை மரியாள் அவங்க அவங்களுக்கு காட்சி கொடுக்கறாங்க. எப்படி காட்சி கொடுக்கறாங்க அப்படின்னு சொன்னா, அன்னை மரியாள் ஒரு கருப்பு நிற ஆடை அணிந்து அந்த அம்மா என்ன செய்யறாங்க, கன்னி மரியாள் அன்னை மரியாள் காட்சி கொடுக்கறாங்க. அவங்களோட ஒரு வான தூதரும் என்ன செய்கிறார், காட்சி கொடுக்கிறார். அப்ப காட்சி கொடுக்கிற பொழுது அவங்க கையில், அன்னை மரியாள் கையில ஒரு சுருளேடு இருக்கிறது. அந்த சுருளேடுல என்ன எழுதியிருக்கு அப்படின்னு சொன்னா, அந்த ஏழு பெயருடைய பெயர்களும் எழுதி இருக்கிறது. அப்போ அன்னை மரியாள் அவங்க கிட்ட இந்த வார்த்தைகளை சொல்றாங்க. என்ன வார்த்தை அப்படின்னு சொன்னா, நான் உங்களை என்னுடைய ஊழியராக தேர்ந்து கொண்டேன், இந்த கருப்பு நிற ஆடைதான் உங்களுடைய உடையாக இருக்கும். அதே நேரத்தில் நீங்க புனித அகுஸ்தினருடைய ஒழுக்க நெறிகளை கடைபிடித்து வாழுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அன்னை மரியாள் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, இந்த வார்த்தைகளை சொல்லிட்டு மறைந்து விடுகிறார்கள். அவங்களுக்கு இது ஒரு பெரிய உந்து சக்தியா அமையுது. அன்னை மரியாளே எங்களை தன்னுடைய ஊழியர்களாக தேர்ந்தெடுத்து விட்டார், அதனால் நாங்கள் இன்னும் ஆண்டவருக்கு ஊழியம் செய்வோம் அப்படின்ட்டு ஒரு ஆழ்ந்த நம்பிக்கையோடு துறவற சபையை அவங்க ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிச்சு அந்த பெரிய அந்த சபை பெரிய வளர்ச்சி அடைகிறது. அந்த எழுவருமே தங்களுடைய நம்பிக்கையை காத்து கொண்டார்கள். ஆயிரத்தி முன்னூத்தி நான்காம் ஆண்டு அப்போது திருத்தந்தையாக இருந்த பதினோராம் பெனடிக்ட் இந்த சபையை அதிகாரப்பூர்வமாக அங்கீகரித்தார். அன்புக்குரியவர்களே, இந்த மரியன்னையின் ஊழியர் எழுவரை நாம் நினைத்து பார்க்கிற பொழுது அவர்கள் இன்றைக்கு நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடம் என்ன அப்படின்னு நாம சிந்தித்து பார்க்கிற பொழுது எனக்கு ஒரு இறை வார்த்தை ஞாபகம் வருதுங்க. மத்தேயு நற்செய்தி ஒன்பதாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல நம்ம பார்க்கிற பொழுது, இயேசு அங்கிருந்து சென்ற போது மத்தேயு என்பவர் சுங்கச்சாவடியில் அமர்ந்திருந்ததை கண்டார். அவரிடம், என்னை பின்பற்றி வா என்றார். அவரும் எழுந்து இயேசுவை பின்பற்றி சென்றார். இந்த வார்த்தையை எனக்கு ஞாபகம் வருகிறது. இந்த வார்த்தையை இதில் இந்த எழுவருடைய வாழ்க்கையை நான் பொருத்தி பார்க்க விரும்புகிறேன். எல்லாருமே உலக போக்குல வாழ்ந்து கொண்டிருந்த போது நான் கடவுளுக்காக வாழ போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி இந்த சுங்கச்சாவடியில் உலக பார்வையில் வாழ்ந்து கொண்டிருந்த இந்த மத்தேயு என்கிற இந்த சுங்கச்சாவடி வரி வசூலித்து செய்து கொண்டிருந்த இந்த நபர் இயேசுவுக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு போனது மாதிரி இந்த எழுவரும் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, ஆண்டவருடைய பணிக்காக, அன்னை மரியாளினுடைய வார்த்தைக்காக என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, உலக வாழ்வை விட்டு விட்டு ஆண்டவருடைய பாதையை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, நாம் அந்த வாழ்க்கையில நாம சிந்தித்து பார்ப்போம். நாம் இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், உண்மைதான். நாம் இந்த உலகத்தின்படி பல நேரங்களை நாம் என்ன செய்யறோம், வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் இருந்தாலும் கூட நான் ஆண்டவரால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன், நான் ஆண்டவரால் தேர்ந்தெடுக்கப்பட்டவள் அப்படிங்கிற உணர்வு ஒவ்வொரு நாளும் என்னிடம் இருக்கிறதா மட்டும் நாம் என்ன செய்யணும், சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த உணர்வு இருந்தாலே போதும், நாம ஆண்டவர் மீது நம்பிக்கை உள்ளவர்களாக வாழுவோம். ஆண்டவருடைய ஆசீர் நமக்கு நிறைவாக கிடைக்கும் என்பதை இந்த நாளினுடைய இந்த புனிதர்கள் நமக்கு எடுத்து எம்புகிறாங்க. எனவே இந்த புனிதர்களைப் போல நாமும் வாழ முயற்சிப்போம். ஆண்டவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். மீண்டுமாக அடுத்த புனிதரை ஓடு இந்த நிகழ்ச்சியிலே சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.
மனதினில் பேச, காதில் இசைக்க, வாழ்க்கை முழுதும் மகிழ்வில் திளைக்க, காலம் தோறும் நம் வாழ்நாளில் வருமே இன்பமான பல நினைவுகள் தருமே. ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ், ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ்.
ரேடியோ Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.